பாசிட்டிவாக சொல்கிற ஒரு கட்சியை ரொம்ப சிம்பிளாக சென்னை மாதிரியான நகரங்களில் இருக்கவங்க மற்றவங்க பார்க்கும்போது அது ஒரு சாதி கட்சிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
இந்த நீங்கள் சொல்கிற எஜுகேஷன் அப்புறம் இடஒதுக்கீடு சமம் இந்த மாதிரியான ஒரு புரிதலே இல்லாமல் இதை சிம்பிளாக சொல்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
ம், ம், ம். அவங்க சாதி கட்சின்னு சொல்கிறது அதாவதுனா பிடிக்கலன்னா ஒவ்வொருத்தங்க விமர்சனம் பண்ணுறது வந்து அது பொதுவான விஷயந்தான். அவங்க வந்து ஒரு ஜாதிக்குன்னு இல்லாமல் எல்லா ஜாதிக்கும் இட ஒதுக்கீடு, அதாவது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா ஜாதிக்கும் உண்டான இடஒதுக்கீடு தான் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
சீமான், விஜய், அப்புறம் எடப்பாடி, எம் கே ஸ்டாலின் நிற்கிறாங்க. யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சரிங்க.
அடுத்து
நாங்கள் நாங்கள் இவங்கெல்லாம் இல்லாத ஒரு ஆள் ராமதாஸ் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேண்ணா.
ஒரு சிஎம் கேண்டிடேட் இல்லைல்ல,
அன்புமணி வருவாங்க நான் நினைக்கிறேன்.
அதான் அவங்க வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இவங்க ஏடிஎம்கேவோட கூட்டணியில் இருக்காங்க, எடப்பாடியார் வருவாங்க.
ஆ ஆ வருவார், வந்தால் நல்லாயிருக்கும் தான்.
ம்.
சரி ஓகே. ஏன் ஓகேங்க.
கூட்டணியில் யார் வந்தாலும் ஓகே எங்களுக்கு.
அன்புமணியை சூஸ் பண்ணுறது காரணம் என்னென்ன? ஏதாவது காரணம்?
சூஸ் பண்ணுறதுக்கு காரணம்னா அதான் நூற்றி எட்டு, இந்த எஜுகேஷன், அப்புறம் டொபேக்கோ ரீசனு, இன்னும் நிறையா
எல்லாத்தோட மூத்த தலைவர் அவர்.
இது அவரோட வழிகாட்டுதலில் இருக்காருங்கன்னு ஒரு நம்பிக்கையில் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் மி மிகப்பெரிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து முப்பது வருஷக்கிட்ட தமிழக மக்களுக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் சமீபத்தில் கட்சியில் நடக்கிற நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு மனத்தாங்கல் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் அதை சப்போர்ட் பண்ணுற ஒரு நபராக பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ம் அது அவங்க குடும்ப பிரச்சனை. ஆனால் அதை கொஞ்சம் பப்ளிக்காக பேசிகிட்டு இருக்கிறது தான் கொஞ்சம் பின்னடைவாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறோம். இருந்தாலும் எலெக்ஷன் வரும்போது அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறோம்.
சரியாயிரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
ம்.
சரிண்ணா, இப்போ விஜய் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காருண்ணா, அவரை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னென்ன?
ஆமாம். ஆ புதுசாக வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எலெக்ஷனை பார்த்தா தான் தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ஏதாவது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தனித்து நிற்கிறாரு.
தனிச்சு நிற்கிறது எவ்வளோ சாத்தியம்னு எனக்கு தெரில. கூட்டணியாக இருந்தால் ஜெயிச்சிருவாங்க எந்த பக்கம் சேர்ந்தாலும்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வாய்ப்பு
அதான் நான் இவர் சொன்னதே தான் நானும் சொல்கிறேன். எடப்பாடி கூட அவர் பாமக கூட்டணியில் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வெற்றி பெற்றாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் இப்போ நீங்களும் வந்து பாமக தான் சூஸ் பண்ணுறீங்க.
பாமக தானே. ஏன்னா வந்து மூத்த தலைவர் நிறையா வந்து தமிழக மக்களுக்கு நூற்றி எட்டு இந்த டொபாக்கோ எதிர்ப்பு, எஜுகேஷனு நிறைய எஜுகேஷன் லெவலில் அவங்களும் வந்து நல்லா எஜுகேஷன் பர்சன் தலைவருங்க.
இந்த பத்து புள்ளி அஞ்சு.
அதனால் வந்து நல்லாயிருக்கும். பத்து புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடுக்கு போராடுறாங்க. அதனால் அந்த மூத்த தலைவர்கள்னால அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு மாற்றம் உண்டாகும். ஏன்னா பழைய தலைவர்களே மாற்றி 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 ஆண்டுகிட்ருக்காங்க. புதுசாக ஒருத்தரை கொண்டு வந்தால் மாற்றம் ஏதாவது ஏற்படுமான்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு. அதை தாண்டி மக்களை நம்பி தனித்தும் நின்று பார்த்துருக்காங்க.
ஆமாம்.
ம்.
ஆனால் அது வந்து வெற்றி பெற முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுது.
ம் ம். ம்
அவர் ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டத்துலேயும் வந்து ராமதாஸ் ஐயா வந்து சொல்லுவார், நம்மளால் இன்னும் அந்த ஆட்சியை பிடிக்க முடியல, மற்றவங்களாம் ஆட்சியில் இருக்காங்க, நம்ம இருக்க முடியலன்னு ஒரு வருத்தம் தெரிவிக்கிறார்ல.
ம். ம் ம் ம்.
அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அது இன்னும் ஆட்சியை பிடிக்க முடியலங்கிறத அவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க நான்.
இல்லை, ஆனால் என்ன செய்தாலும் கடைசியில் வந்து நம்ம திமுக.
நிறைய மக்களிடையே ரீச் ஆக மாட்டேங்குது.
மக்களிடையே ரீச் ஆகலை, அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை. அதாவது மற்ற கட்சியில் எங்கே பார்த்தாலும் ஃப்ளெக்ஸு அது இது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. சில பேர்த்துக்கு பாமகன்னு ஒரு கட்சி இருக்குதான்னு சொல்லி மக்களிடையே வந்து ரீச் இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து கொஞ்சம் ரீச் ஆகி கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுத்தா கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் இவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிற ஒரு கட்சியை ரொம்ப சிம்பிளாக சென்னை மாதிரியான நகரங்களில் இருக்கவங்க மற்றவங்க பார்க்கும்போது அது ஒரு சாதி கட்சிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம் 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 ம்
இந்த நீங்கள் சொல்கிற எஜுகேஷன் அப்புறம் இடஒதுக்கீடு சமம் இந்த மாதிரியான ஒரு புரிதலே இல்லாமல் இதை சிம்பிளாக சொல்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுது?
அவங்க சாதி கட்சின்னு சொல்கிறது அதாவதுனா பிடிக்கலன்னா ஒவ்வொருத்தங்க விமர்சனம் பண்ணுறது வந்து அது பொதுவான விஷயந்தான். அவங்க வந்து ஒரு ஜாதிக்குன்னு இல்லாமல் எல்லா ஜாதிக்கும் இடஒதுக்கீடு, அதாவது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா ஜாதிக்கும் உண்டான இடஒதுக்கீடு தான் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதை பொதுவாக தான் கேட்குறாங்க. நிறையா மற்ற சமூகத்துக்கும் நிறையா நன்மை செஞ்சுருக்காங்க. அது நல்லா டீப்பாக பார்த்தோம்னா அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இது பொதுவான ஒரு விஷயமா தான் பார்க்கணுமே தவிர ஒரு சாதியாக அதை பிரித்து பார்க்குறது வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
பா பார்க்குறவங்களுடைய பார்வை தவறாக இருக்குது அப்படின்னு.
ஆ அப்படிதான்.
ஆ ஆமாம், பார்க்குற வரைக்கும் தவறு அவங்க பார்வை.